ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க? இந்த வீடியோ மூலமா மறுபடியும் உங்களை சந்திக்கிறதுல ரொம்ப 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 மகிழ்ச்சி. இந்த வீடியோல வந்து நம்ம எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னா, PGTRBக்கு நம்ம சேனல் வந்து question ஆன்சர் போயிட்டே இருக்குது. இது எக்ஸாம் வரைக்குமே கண்டினியூவா வந்துட்டே இருக்கும். ஸோ நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். நம்ம போடுற வீடியோ எல்லாமே உங்களுக்கு மிஸ் ஆகாம மிஸ் ஆகாம மிஸ் ஆகாம கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கும். எல்லா யூனிட்டுக்குமே வீடியோ போட்டுருக்கோம். அது சம்பந்தமான வீடியோ தான் இன்னைக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இப்போ நாம வீடியோக்குள்ள போலாம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், ஃபர்ஸ்ட் கொஸ்டினை பார்த்தலாம். இது win plus win academy PGTRB ஹிஸ்ட்ரிக்குரிய question answer தான். MODEL TEST-2. இது வந்து UNIT-8ல question எஸ்டர்டே கொடுத்துருந்தோம். ஆன்சர் நம்ம போயிடலாமா? தமிழகத்தை ஆண்ட பாளையக்காரர்கள் எத்தனை அப்படின்றதான் கொஸ்டின். தமிழகத்தை ஆண்ட பாளையக்காரர்கள் எத்தனை அப்படின்னு பார்த்தோம்னா 72 அப்படின்றதான் இதோட சரியான ஆன்சர். தமிழகத்தை ஆண்ட பாளையக்காரர்கள் 72 பேர். தென்னிந்திய கிளர்ச்சிக்கு முக்கிய காரணம் என்ன? தென்னிந்திய கிளர்ச்சிக்கு வந்து முக்கிய காரணம் என்ன அப்படின்னா அரசியல் உறுதியற்ற தன்மை மற்றும் கர்நாடகத்தில் பிரிட்டிஷ் வெற்றி. அரசியல்ல வந்து அந்த உறுதியற்ற தன்மை, ஒரு கான்பிடண்டா அவங்க இருப்பாங்க அப்படின்னு சொல்ல முடியாத அளவுக்கு பிரச்சனையாவே இருக்குது. அதே மாதிரி கர்நாடகத்தில் வந்து பிரிட்டிஷ் வந்து ஆங்கிலேயர்கள் வந்து வெற்றி பெறுறாங்க, அதுவும் ஒரு காரணம். தென்னிந்திய கிளர்ச்சிக்கு வந்து ரொம்ப ரொம்ப முக்கிய காரணம். question நம்பர் 3 பாருங்க. ஆற்காடு நவாப் முகமது அலியின் சகோதரர் யாருன்னா மாபூஸ் கான் தான். ஆற்காடு நவாப் முகமது அலியின் சகோதரர் மாபூஸ் கபான். question நம்பர் 4 பாருங்க. பூலித்தேவரின் முதல் சண்டை யாருடன் நடைபெற்றது அப்படின்றதான் கொஸ்டின். பூலித்தேவரோட ஃபர்ஸ்ட் சண்டை யாருடன் நடைபெற்றது அப்படின்னா கர்னல் ஹெரான் அவர்கிட்ட தான் வந்து ஃபர்ஸ்ட் ஃபைட்டே நடக்குது. நெக்ஸ்ட் பாருங்க, question நம்பர் 5 பாருங்க. நியானா முடியாமையா நபிகள் ஆகியோருடன் நட்புறவு கொண்டவர் யாருன்னா பூலித்தேவர் தான். நியானா முடியாமையா நபிகான் ஆகியோருடன் பேரு நியானா முடியாமையா நபிகான் ஆகியோருடன் நட்புறவு கொண்டவர் யாருன்னா பூலித்தேவர் தான் நட்புறவு கொண்டிருக்காரு. மாபுஸ்கான் படைக்கும் பூலித்தேவர் படைக்கும் இடையே நடைபெற்ற போர் எது அப்படின்னா களக்காடு போர் தான். மாபுஸ்கான் படைக்கும் பூலித்தேவர் படைக்கும் இடையே நடைபெற்ற போர் எதுனா களக்காடு போர். பூலித்தேவருடன் போரிட்ட ஆங்கிலேயரின் பீரங்கி படை மற்றும் வெடிபொருள்கள் இருந்த இடம் எது அப்படின்றாங்க. பூலித்தேவர்கிட்ட வந்து பிரிட்டிஷ்காரங்க வந்து சண்டைக்கு வராங்க. அப்படி சண்டைக்கு வரும்போது அவங்களோட அந்த இதெல்லாம் வந்துட்டு எங்க வச்சிருந்தாங்க, எக்யூப்மெண்ட்ஸ் அப்படிலாம் எல்லாம் எங்க வச்சிருந்தாங்க அப்படின்றது தான். பீரங்கி படை மற்றும் வெடிபொருட்கள் எங்க இருந்துச்சு அப்படின்னா திருச்சியில தான் இருந்திருக்குது. question நம்பர் 8 பாருங்க. யூசுப் கான் தலைமையிலான ஆற்காடு நவாப்பின் படைகள் நெற்கட்டும் சேவலை தாக்கிய ஆண்டு அப்படின்னா 1759ல தான் தாக்குறாங்க. question நம்பர் 9 பாருங்க. 1916 தென்னிந்திய மக்கள் கழகம் எவ்வாறு மாற்றப்பட்டது? 1916 தென்னிந்திய மக்கள் கழகம் வந்து எவ்வாறு மாற்றப்பட்டது அப்படின்னா நீதி கட்சி அப்படின்னு தான் மாற்றுறாங்க.
நீதி கட்சி. question நம்பர் 10 பாருங்க. ஆங்கிலேய மைசூர் போர் எப்பொழுது முடிவுக்கு வந்தது அப்படின்னா 1799 தான் இது நான்காவது மைசூர் போரோட முடிவுக்கு வருது. நான்காவது மைசூர் போர் எப்போ நடந்துச்சு அப்படின்னா 1799. அதோட வந்து ஆங்கிலேய மைசூர் போர் வந்து முடிவுக்கு வருது. மனிதன் சுதந்திரமாக பிறக்கிறான், சுயமரியாதை அவனின் பிறப்புரிமை என்று கூறியவர் யார்? தந்தை பெரியார். மனிதன் வந்து சுதந்திரமா பிறக்கிறான், சுயமரியாதை வந்து அவனோட பிறப்புரிமை அப்படின்னு சொன்னவர் தந்தை பெரியார். question நம்பர் 12 பாருங்க. 1803 சென்னை மாகாணத்தின் கவர்னராக இருந்தவர் யாருன்னா வில்லியம் பெண்டிங் பிரபு தான் இருக்காங்க. 1803 சென்னை மாகாணத்தின் கவர்னராக இருந்தவர் வில்லியம் பெண்டிங் பிரபு. நெக்ஸ்ட் பாருங்க question 13. செங்கல்பட்டில் 1929 பிப்ரவரி 17 நடந்த சுயமரியாதை இயக்கத்தின் மாநாட்டில் தலைமை தாங்கியவர் யாருன்னா அயோத்திதாஸ் பண்டிதர் தான். அயோத்திதாச பண்டிதர் தான் தலைமை தாங்க. எங்க நடந்தது அப்படின்னா செங்கல்பட்டுல. எப்போ அப்படின்னா 1829 பிப்ரவரி 17 நடக்குது சுயமரியாதை இயக்கம். நெக்ஸ்ட் question நம்பர் 14 பாருங்க. தந்தை பெரியாருக்கு தெற்கு ஆசியாவின் சாக்ரடீஸ் என பாராட்டி பட்டம் வழங்கிய அமைப்பு எதுன்னா யுனெஸ்கோ தான் வழங்குது. தந்தை பெரியாருக்கு தெற்கு ஆசியாவின் சாக்ரடீஸ் என பாராட்டி பட்டம் வாங்கிய அமைப்பு யுனெஸ்கோ அமைப்பு தான் பட்டம் வந்து வழங்குது. question நம்பர் 15 பாருங்க. முதல் தமிழ் அச்சகம் எங்கு தொடங்கப்பட்டது அப்படின்னா தரங்கம்பாடி. முதல் தமிழ் அச்சகம் எங்கு தொடங்கப்பட்டது அப்படின்னா தரங்கம்பாடி. question நம்பர் 16 பாருங்க. வேலூர் புரட்சியை அடக்கிய ஆங்கிலேய தளபதி யாருன்னா கில்லஸ்பி. வேலூர் புரட்சியை அடக்கிய ஆங்கில தளபதி யாருன்னா கில்லஸ்பி தான் அடக்குறாங்க. வேலூர் கோட்டையில் புதிய இராணுவ விதிமுறைகளை அறிமுகப்படுத்த காரணமாக இருந்த தலைமை தளபதி யாருன்னா ஜான் கிராடக் தான். ஜான் கிராடக் தான் வந்துட்டு புதிய இராணுவ விதிமுறைகளை அறிமுகப்படுத்துறதுக்கு காரணமா அவர் தான் இன்ட்ரடியூஸ் பண்றது காரணமா இருந்திருக்காங்க. question நம்பர் 18 பாருங்க. 1965 இந்திய எதிர்ப்பு போராட்டத்தின் போது தமிழக முதல்வராக இருந்தவர்னா பக்தவச்சலம் தான் இருக்கிறாங்க. முதல்வர் பக்தவச்சலம் தான் இருந்திருக்காங்க 1965 இந்தி எதிர்ப்பு போராட்டத்தின் போது. question நம்பர் 19 பாருங்க. அதிநவீன வசதியுடன் கூடிய ரயிலில் அடிமைகளாக இருப்பதை விட சுதந்திரத்துடன் கூடிய மாட்டு வண்டியே சிறந்தது அப்படின்னு சொன்னவங்க யாருன்னா அன்னி பெசன்ட் அம்மையார் தான் அவ்வாறு சொல்றாங்க. ஆறு அன்னி பெசன்ட் அம்மையார் தான் அவ்வாறு சொல்றாங்க. question நம்பர் 20 பாருங்க. தமிழில் வெளிவந்த தேசிய பருவ இதழான சுதேசி மித்திரன் எப்பொழுது தொடங்கப்பட்டதுன்னா 1891 தொடங்கப்பட்டது. தமிழில் வெளிவந்த தேசிய பருவ இதழான சுதேசி மித்திரன் வந்து 1891 தொடங்கப்பட்டது. question நம்பர் 21 பாருங்க. தமிழகத்தில் விற்பனை வரி எப்பொழுது அறிமுகப்படுத்தப்பட்டது அப்படின்னா 1937 தான் சேல்ஸ் டேக்ஸ் விற்பனை வரி வந்து எப்பொழுது அறிமுகப்படுத்தப்படுதுன்னா தமிழகத்தில் 1937. question நம்பர் 22 பாருங்க. ஒரு பைசா தமிழன் பத்திரிகையின் ஆசிரியர் யாருன்னா அயோத்திதாச பண்டிதர் தான். ஒரு பைசா தமிழன் பத்திரிகையின் ஆசிரியர் அயோத்திதாச பண்டிதர். இந்திய சுதந்திரம் அடைந்த போது புனித சார்ஜ் கோட்டையில் சுதந்திர திருநாள் கொண்டாட்டம் யார் தலைமையில் நடைபெற்றது அப்படின்னா ஓமந்தூர் ராமசாமி செட்டியார் அவங்க தலைமையில தான் நடக்குது. ஓமந்தூரார் தலைமையில தான் நடக்குது. question நம்பர் 24 பாருங்க. ஜமீன்தார் முறை எப்பொழுது ஒழிக்கப்பட்டது அப்படின்னா 1948 சுதந்திரம் வாங்கின அடுத்த வருஷமே என்ன பண்ணிட்டாங்க, ஜமீன்தார் முறையெல்லாம் ஒழிச்சிட்டாங்க.
question நம்பர் 25 பாருங்க. காங்கிரஸ் கட்சியை பலப்படுத்துவதற்காக காமராஜர் திட்டத்தை காமராஜர் எப்பொழுது கொண்டு வந்தார்? கே திட்டம் அப்படின்னு கே பிளான், அது எப்போ கொண்டு வந்தாங்க அப்படின்னா 1963 தான் கொண்டு வராங்க. காங்கிரஸ் கட்சியை பலப்படுத்துறதுக்காக எல்லாருமே கட்சிக்கு வேலைக்கு போகணும், கட்சியை வந்து பிரச்சாரத்துக்கு எடுத்துட்டு போகணும், நல்லா கட்சியை வளர்க்கணும் அப்படின்றதுனால எல்லாருமே பதவிகளை திறந்துட்டு போகும்போது காமராஜர் தன்னை சீஃப் மினிஸ்டர் பதவியை கூட திறந்துட்டு கட்சி வேலைக்காக அவர் கிளம்புறாரு. அது எப்போ அப்படின்னா 1963 வந்து இந்த கே பிளான் கொண்டு வராரு. அதுல இருந்து அப்படியே ஆரம்பிக்கிறாங்க கொஞ்சம் கொஞ்சமா. 1954 ஏப்ரல் 13 ராஜாஜி தனது முதலமைச்சர் பதவி ராஜினாமா செய்ய காரணமானது எது அப்படின்னா குலக்கல்வி முறை தான். இது எல்லாரும் கடுமையாக எதிர்ப்பு தெரிவிச்சிட்டாங்க. அதனால வந்து அவர் தன்னோட சீஃப் மினிஸ்டர் பதவியை வந்து ராஜினாமா பண்றாங்க. எப்போ அப்படின்னா 1954 ஏப்ரல் 13. question நம்பர் 27 பாருங்க. சமரச சன்மார்க்க சங்கத்தை ராமலிங்கர் எப்பொழுது தொடங்கினார் அப்படின்னா 1865 தான் தொடங்குறாங்க. சமரச சன்மார்க்க சங்கத்தை ராமலிங்கடிகளார் 1865 தொடங்குகிறார். தமிழகத்தில் இருமொழி கொள்கை திட்டம் எப்பொழுது அறிமுகப்படுத்தப்பட்டது அப்படின்னா 1968 ஜனவரி 23. தமிழகத்தில் இருமொழி கொள்கை வந்து எப்பொழுது அறிமுகப்படுத்தப்பட்டது அப்படின்னா 1968 ஜனவரி 23. question நம்பர் 29 பாருங்க. 1937ஆம் ஆண்டு நடைபெற்ற தேர்தலில் யார் தலைமையில் காங்கிரஸ் பெரும்பான்மையான இடங்களை பெற்றது அப்படின்னா ராஜாஜி தலைமையில் தான். 1937ஆம் ஆண்டு நடைபெற்ற தேர்தலில் யார் தலைமையில் காங்கிரஸ் வந்து பெரும்பான்மையான இடங்களை பெற்றது அப்படின்னா மூதறிஞர் ராஜாஜி தலைமையில் தான். தந்தை பெரியார் நீதி கட்சியின் தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்ட ஆண்டு எதுன்னா 1938. தந்தை பெரியார் வந்து நீதி கட்சியின் தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்ட ஆண்டு 1938. question நம்பர் 31 பாருங்க. 1944 நீதி கட்சி மாநாடு எங்க நடந்துச்சு அப்படின்னா சேலத்துல தான் நடக்குது. 1944 நீதி கட்சி மாநாடு வந்து எங்க நடக்குது அப்படின்னா சேலத்துல நடக்குது. question நம்பர் 32 பாருங்க. முதன் முதலில் தேர்தல் அரசியலில் பெண்கள் பங்கேற்பதை அங்கீகரித்த ஆண்டு 1921 இருந்து ஆரம்பிக்கிறாங்க. முதன் முதலில் தேர்தலில் அரசியலில் பெண்கள் வந்து பங்கேற்கலாம் அப்படின்றது வந்து 1921 இருந்து ஸ்டார்ட் பண்றாங்க. question நம்பர் 33 பாருங்க. டாக்டர் முத்துலட்சுமி ரெட்டி இந்தியாவின் முதல் சட்டமன்ற உறுப்பினராக நியமனம் செய்யப்பட்ட ஆண்டு 1976. டாக்டர் முத்துலட்சுமி அம்மையார் இருக்காங்க பார்த்தீங்களா, இந்தியாவின் முதல் சட்டமன்ற உறுப்பினராக நியமனம் செய்யப்பட்ட ஆண்டு 1976. question நம்பர் 34 பாருங்க. பொதுப்பணியாளர் தேர்வாணையம் எப்பொழுது தொடங்கப்பட்டது? 1929 தொடங்கப்பட்டது. பொதுப்பணியாளர் தேர்வாணையம் 1929. question நம்பர் 35 பாருங்க. சென்னை ஆயிரம் விளக்கு பகுதியில் இலவச மதிய உணவு திட்டத்தை அறிமுகம் செய்து வைத்தவர் யார் அப்படின்றதான் question. சென்னை ஆயிரம் விளக்கு பகுதியில் இலவச மதிய உணவு திட்டத்தை அறிமுகம் செய்து வைத்தவர் யாருன்னா தியாகராய செட்டியார். இவர் தான் வந்துட்டு அறிமுகம் செய்து வைக்கிறாங்க. இந்து சமய அறநிலைய சட்டம் எப்பொழுது கொண்டு வரப்பட்டது? 1926 தான் கொண்டு வராங்க. இந்து சமய அறநிலைய சட்டம் 1926. தென்னிந்தியாவின் முதல் கம்யூனிஸ்டாகவும் பௌத்தத்தின் முன்னோடியாகவும் கருதப்பட்ட சிங்காரவேலருடன் நெருங்கிய தொடர்பு வைத்தவர் யாருன்னா தந்தை பெரியார் தான். தென்னிந்தியாவின் முதல் கம்யூனிஸ்டாகவும் பௌத்தத்தின் முன்னோடியாகவும் கருதப்பட்ட சிங்காரவேலருடன் நெருங்கிய தொடர்பு வைத்தவர் யாருன்னா தந்தை பெரியார். இது win plus win academy PGTRB ஹிஸ்டரிக்குரிய question தான் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இது unit 8 model test 2 question answer பார்த்துட்டு இருக்கோம். எஸ்டர்டே question வந்து பிடிஎஃபாக உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருந்தோம். அதை நீங்கள் பார்த்துருப்பீங்க, அதை ஆன்சர் பண்ணியிருப்பீங்க. அதுக்குரிய ஆன்சர் நீங்கள் தேடினீங்கன்னா இந்த வீடியோ தான் அந்த வீடியோ. question நம்பர் 38 பாருங்க. ஒருங்கிணைந்த ஊரக வளர்ச்சி திட்டம் எப்பொழுது கொண்டு வரப்பட்டது அப்படின்னா 1976 கொண்டு வராங்க. ஒருங்கிணைந்த ஊரக வளர்ச்சி திட்டம் எப்பொழுது கொண்டு வரப்பட்டதுன்னா 1976. question நம்பர் 39 பாருங்க. ஊரக நிலமற்றோர் வேலைவாய்ப்பு உறுதி சட்டம் எப்பொழுது கொண்டு வரப்பட்டது அப்படின்னாக்கா 1983 தான் கொண்டு வராங்க. ஊரக நிலமற்றோர் வேலைவாய்ப்பு உறுதி சட்டம். question நம்பர் 40 பாருங்க. பாரத் நிர்மான் யோஜனா திட்டம் கொண்டு வரப்பட்ட ஆண்டு எது? 2005. பாரத் நிர்மா யோஜனா, பாரத் நிர்மா யோஜனா அப்படின்றது கொண்டு வரப்பட்ட ஆண்டு எதுன்னா 2005. தேசிய உணவு பாதுகாப்பு திட்டம் எப்பொழுது கொண்டு வரப்பட்டதுன்னா 2013 கொண்டு வராங்க. தேசிய உணவு பாதுகாப்பு திட்டம் 13. question நம்பர் 42 பாருங்க. மருது சகோதரர்களின் புரட்சி பிரிட்டிஷ் குறிப்புகளில் எவ்வாறு வகைப்படுத்தப்பட்டது அப்படின்னா இரண்டாம் பாளையக்காரர் போராட்டம் அப்படின்னு தான் பிரிட்டிஷ் அந்த குறிப்புகளில் வந்து வகைப்படுத்தி வச்சிருக்காங்க. எதை? மருது சகோதரர்களோட கிளர்ச்சியை. சின்ன மருது பெரிய மருதுனாங்களா அவங்களோட கிளர்ச்சியை வந்து என்ன சொல்றாங்க அப்படின்னா இரண்டாவது பாளையக்காரர்கள் போராட்டம் அப்படின்னு தான் சொல்றாங்க. question நம்பர் 43 பாருங்க. இபின் சந்திரபால் தமிழகம் வந்த ஆண்டு எது அப்படின்னா 1907 வராங்க. இபின் சந்திரபால் வந்து தமிழகம் வந்த ஆண்டு 1907 வராங்க. Question நம்பர் 44 பாருங்க. வ.உ. சிதம்பரனார் சுதேசி நீராவி கப்பல் கம்பெனியை பதிவு செய்த ஆண்டு 1906 பதிவு செய்கிறாங்க. வ.உ. சிதம்பரனார் சுதேசி நீராவி கப்பல் கம்பெனியை வந்து பதிவு செய்த ஆண்டு எப்போ அப்படின்னாக்கா 1906. நெக்ஸ்ட் question நம்பர் 45 பாருங்க. வஉசியின் சுதேசி நீராவி கப்பலின் பெயர் என்ன அப்படின்னா SS Kalia, SS Lao. ரெண்டு இருக்குது. SS Kalia and SS Lao அப்படின்றத இதோட சரியான ஆன்சர். நெக்ஸ்ட் question நம்பர் 46 பாருங்க. கோரல் மின் தொழிலாளர்கள் போராட்டம் நடைபெற்ற ஆண்டு எது அப்படின்னாக்கா 1908. கோரல் மின் தொழிலாளர்கள் போராட்டம் வந்து அந்த மில் தொழிலாளர் போராட்டம் இருக்கும், அது நடைபெற்ற ஆண்டு 1908. question நம்பர் 47 பாருங்க. தமிழில் வெளியிடப்பட்ட முதல் தினசரி எது அப்படின்னா சுதேசி மித்திரன். சுதேசி மித்திரன் தான் தமிழில் வெளியிடப்பட்ட முதல் தினசரி. question நம்பர் 48 பாருங்க. தீவிர தேசியவாதியின் குரலாக வெளிவந்த பாரதியாரின் இதழ் எது அப்படின்னா இந்தியா. question நம்பர் 48 பாருங்க. தீவிர தேசியவாதியின் குரலாக வெளிவந்த பாரதியாரின் இதழ் எது அப்படின்னா இந்தியா. இதுதான் வந்துட்டு தீவிர தேசியவாதியின் குரலாக வெளிவந்த ஒரு இதழ். நம்பர் 49 பாருங்க. தி இந்து மற்றும் சுதேசி மித்திரன் நாளிதழை வெளியிட்டவர் யார் அப்படின்னா ஜி சுப்பிரமணியன் தான். ஜி சுப்பிரமணியன் தான் வெளியிடுறாங்க. தி இந்து மற்றும் சுதேசி மித்திரன் நாளிதழை வெளியிட்டவர். இந்த வீடியோவோட லாஸ்ட் question பாருங்க. சுப்பிரமணிய பாரதியார் சுதேசி மித்திரனில் துணை ஆசிரியராக நியமிக்கப்பட்ட ஆண்டு எது அப்படின்னா 1904.
சுப்பிரமணிய பாரதியார் வந்து சுதேசி மித்திரர்ல துணை ஆசிரியராக நியமிக்கப்பட்ட ஆண்டு எது அப்படின்னா 1904. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த கொஸ்டின்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த question இவ்வளவு நேரம் நீங்கள் பார்த்துருந்தீங்க, கண்டிப்பாக நான் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்பலாம். அதனால சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மீண்டும் ஒரு மிகச்சிறந்த வீடியோவில் உங்களை சந்திப்போம். அதுவரை நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். Thank you, thank you, thank you so much.